வணக்கம், ராகவா விஷன் செய்திகளுக்காக ஆனந்தி. விரிவான செய்திகளை காணும் முன் இன்றைய முக்கிய செய்திகள். மஞ்சள் அட்டை வைத்திருக்கும் குடும்ப தலைவிகளுக்கும் இனி மாதம் ஆயிரம் ரூபாய் வழங்கப்படும், முதலமைச்சர் ரங்கசாமி அறிவிப்பு. புதிய பேருந்து நிலையத்தை திறக்க கோரிக்கை, அதிமுகவினர் ஆர்ப்பாட்டம். எஃப்ஐஆர் நகலுக்கு லஞ்சம் கேட்ட சம்பவம், உதவி ஆய்வாளர் பணியிடை நீக்கம். புதுவை சட்டசபையில் அதிகாரிகள் வருகை குறித்து சபாநாயகர் ஆய்வு, அவைக்கு வராத அதிகாரிகள் விளக்கம் அளிக்க உத்தரவு. இனி விரிவான செய்திகள். மஞ்சள் அட்டை வைத்திருக்கும் குடும்ப தலைவிகளுக்கும் இனி மாதம் ஆயிரம் ரூபாய் உதவித்தொகை வழங்கப்படும் என்று முதலமைச்சர் ரங்கசாமி அறிவித்துள்ளார். புதுச்சேரி சட்டசபையின் பட்ஜெட் கூட்டத்தொடர் தொடங்கி நடைபெற்று வருகிறது. கூட்டத்தொடரின் முதல் நாளில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறாம் ஆண்டிற்கான பட்ஜெட்டை முதலமைச்சர் ரங்கசாமி தாக்கல் செய்தார். இதனைத் தொடர்ந்து பட்ஜெட் மீதான விவாதம் நடைபெற்றது. தொடர்ந்து ஏழாவது நாள் கூட்டம் இன்று தொடங்கி நடைபெற்றது. கூட்டம் தொடங்கியதும் சர்வதேச விண்வெளி நிலையத்தில் இருந்து ஒன்பது மாதங்களுக்கு பிறகு பத்திரமாக பூமிக்கு திரும்பிய சுனிதா வில்லியம்ஸ் உள்ளிட்ட குழுவினருக்கு வாழ்த்து தெரிவிக்கப்பட்டது. இதனையடுத்து பேசிய முதலமைச்சர் ரங்கசாமி, நியாய விலைக் கடைகள் இல்லாத பகுதிகளில் வாகனங்கள் மூலம் குடும்ப அட்டைதாரர்களுக்கு வீடு வீடாக சென்று ரேஷன் பொருட்கள் வழங்கப்படும் என்று அறிவித்தார். கூட்டத்தில் பொதுப்பணித்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன் பேசுகையில், புதுச்சேரியில் அடுத்த மாதம் பதினான்காம் தேதி முதல் ஏழை மக்களுக்கு இருபது லிட்டர் சுத்திகரிக்கப்பட்ட குடிநீர் இலவசமாக வழங்கப்படும் என்று அறிவித்தார். இந்நிலையில் புதுச்சேரியில் மஞ்சள் நிற ரேஷன் அட்டை வைத்துள்ள மகளிருக்கு ஆயிரம் ரூபாய் உதவித்தொகை வழங்கப்படும் என்று முதலமைச்சர் ரங்கசாமி அறிவித்துள்ளார். தற்போது சிவப்பு நிற ரேஷன் அட்டைதாரர்களுக்கு மட்டுமே ஆயிரம் ரூபாய் வழங்கப்பட்டு வருகிறது. ஏற்கனவே சாதாரண குடும்ப அட்டை வைத்திருக்கும் குடும்ப தலைவிகளுக்கு மாதம் இரண்டாயிரத்தி ஐநூறு வழங்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. மஞ்சள் நிற குடும்ப அட்டை என்பது ஆண்டு வருமானம் ஒரு லட்சத்து இருபதாயிரம் வரை மட்டுமே பெறும் குடும்பங்களுக்கு வழங்கப்பட்டு வருகிறது. புதிய பேருந்து நிலையத்தை திறக்க கோரி அதிமுகவினர் போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. புதுச்சேரியில் கட்டி முடிக்கப்பட்டு அரசின் அலட்சியத்தால் மக்கள் பயன்பாட்டிற்கு திறக்கப்படாமல் உள்ள புதிய பேருந்து நிலையத்தை உடனடியாக திறக்க வலியுறுத்தி ஆளும் என்ஆர் காங்கிரஸ் பாஜக கூட்டணி அரசையும் புதுச்சேரி நகராட்சி நிர்வாகத்தையும் கண்டித்து அதிமுக சார்பில் புதிய பேருந்து நிலையம் எதிரில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் தலைமையில் நடைபெற்ற இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் நூற்றுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு கோஷங்களை எழுப்பினர். தொடர்ந்து பேருந்து நிலையம் திறக்கப்படாமல் உள்ளதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் வகையில் அதிமுகவினர் அனைவரும் ஒரு நிமிடம் மௌன அஞ்சலி செலுத்தினர். தொடர்ந்து மக்களுக்கு சிரமத்தை ஏற்படுத்தி வரும் ஆளும் அரசு மற்றும் புதுச்சேரி நகராட்சி நிர்வாகத்தை கண்டித்து கண்டன கோஷங்கள் எழுப்பப்பட்டது. போராட்டத்தின் இறுதியாக பேருந்தை பேருந்து நிலையம் உள்ளே எடுத்துச் செல்ல முயன்றதால் பரபரப்பு ஏற்பட்டது.
மீது நடவடிக்கை எடு.
விசாரணை நடத்து, விசாரணை நடத்து. பேருந்து நிலைய கட்டுமான பணியில் நடைபெற்ற முறைகேடுகள் மீது விசாரணை நடத்து. துணைநிலை ஆளுநரே, துணைநிலை ஆளுநரே, முறைகேடுகள் நடக்கும் பணிகளை அங்கீகாரம் அளிக்காது. முடிவடையாது, முடிவடையாது.
எஃப்ஐஆர் நகலுக்கு லஞ்சம் கேட்ட உதவி ஆய்வாளர் பணியிடை நீக்கம் செய்யப்பட்டுள்ளார். விழுப்புரம் மாவட்டம் ஆரோவில் அருகே உள்ள குயிலாப்பாளையம் பகுதியைச் சேர்ந்தவர் சரண்ராஜ். இவர் தனது நண்பர் குணசேகரன், கடப்பேரிக்குப்பத்தை சேர்ந்த செந்தில் ஆகியோருடன் கடந்த மாதம் பனிரெண்டாம் தேதி துத்திப்பட்டு அருகே இருசக்கர வாகனத்தில் சென்றபோது சாலையில் நிறுத்தியிருந்த லாரி மீது மோதியுள்ளார். இதில் தூக்கி வீசப்பட்ட மூன்று பேரும் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தனர். இந்த சம்பவம் குறித்து வில்லியனூர் போக்குவரத்து போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தினர். இதற்கிடையே விபத்தில் உயிரிழந்த கடப்பேரிக்குப்பத்தை சேர்ந்த செந்தில் என்பவரது சகோதரர் முத்து எஃப்ஐஆர் காப்பியை வில்லியனூர் போக்குவரத்து போலீசாரிடம் கேட்டுள்ளார். அப்போது போக்குவரத்து உதவி ஆய்வாளர் பாஸ்கர் ஒரு லட்சம் ரூபாய் லஞ்சம் கேட்டதாக கூறப்படுகிறது. இது குறித்த வீடியோ ஆதாரத்துடன் முத்து புதுச்சேரி டிஜிபி அலுவலகத்தில் புகார் அளித்தார். அதன் அடிப்படையில் டிஜிபி ஷாலினி சிங் வில்லியனூர் போக்குவரத்து உதவி ஆய்வாளர் பாஸ்கரை புதுவை ஆயுதப்படைக்கு இடமாற்றம் செய்ய உத்தரவிட்டார். இந்நிலையில் ஆயுதப்படைக்கு இடமாற்றம் செய்யப்பட்ட பாஸ்கரை சஸ்பெண்ட் செய்ய டிஜிபி உத்தரவு பிறப்பித்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. தொடர்ந்து காவல்துறை அதிகாரிகள் லஞ்சம் வாங்குவது குறித்து வரும் புகாரின் பேரில் டிஜிபி அதிரடியாக நடவடிக்கை எடுத்து வருவது காவல்துறை மத்தியில் கலக்கத்தை ஏற்படுத்தியுள்ளது. புதுவை சட்டசபையில் அதிகாரிகளின் வருகை குறித்து சபாநாயகர் செல்வம் ஆய்வு மேற்கொண்டார். புதுச்சேரி பட்ஜெட் கூட்டத்தொடர் கடந்த பத்தாம் தேதி கவர்னர் உரையுடன் தொடங்கியது. தொடர்ந்து பட்ஜெட் மீதான விவாதம், உறுப்பினர்களின் கேள்வி பதில்கள் உள்ளிட்டவை நடைபெற்று வருகின்றன. இதனிடையே கூட்டத்தொடரின் போது உறுப்பினர்கள் கேள்வி விளக்கம் அளிக்கும் வகையில் அனைத்து துறை செயலர்கள், இயக்குநர்கள், அதிகாரிகள் கட்டாயம் சபை நடக்கும் நாட்களில் பேரவைக்கு வர வேண்டும் என்று சபாநாயகர் செல்வம் உத்தரவிட்டிருந்தார். இந்நிலையில் கூட்டத்தொடரின் ஏழாம் நாளான இன்று மக்கள் பிரச்சினை குறித்து தங்கள் பேரவையில் பேசும்போது துறை சார்ந்த அதிகாரிகள் யாரும் சபைக்கு வரவில்லை என்றும், இது குறித்து சபாநாயகர் பலமுறை உத்தரவிட்டும் அதனை அதிகாரிகள் கேட்பதில்லை என்றும் உறுப்பினர்கள் பேரவையில் குற்றம் சாட்டினர். இதனையடுத்து சபாநாயகர் செல்வம் அதிரடியாக சட்டசபையில் உள்ள அரசு அதிகாரிகளுக்கான அறைக்கு சென்று அதிகாரிகள் வருகை குறித்து நேரில் ஆய்வு செய்தார். அப்போது பல அதிகாரிகள் சபைக்கு வராததால் அதிருப்தி அடைந்த சபாநாயகர் செல்வம் இது குறித்து பேரவைக்கு வராத அதிகாரிகளிடம் விளக்கம் கேட்கப்படும் என்று தெரிவித்தார்.
அசம்பிளி நடக்கும்போது நீங்கள் இருக்கணும் சார் ஃபுல்லாக.
இல்லை இல்லை சார், காலையிலேருந்து ஃபுல்லாக இருந்தாங்க. இப்போ தான் போனோம், த்ரீ கூப்பிட்றாங்க.
இப்போ எம்எல்ஏக்கள் பாஸ் யார் குறிப்பு குறிப்பிட்டு மாட்டோம். ஒரே ஒரு ஐபிஎஸ் சார் மட்டும் தான் இருக்காரு. எல்லாம் எம்எல்ஏ தான் கேள்வி கேட்குறாங்க உள்ள. இன்னும் யாரும் இல்லை சார், நீங்கள் மட்டும் தான் இருக்கீங்க.
இப்போ டிமாண்ட் நடக்குதுல்ல, டிமாண்ட் எல்லாம் இருக்கணும்ல, அதுதானே எதிர்கட்சி தலைவர் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணுறாரு. ஒரு அதிகாரி கூட உங்களை எந்த அலுவலகத்தையும் இல்லை, யார்கிட்ட எதை வச்சு நீ என்ன பேச சொல்கிறேன்னு கேட்குறாரு. அடுத்து அவர் கே கேள்வி கேட்குறாரு, நான் பேசும்போது எந்த அதிகாரி பதில் வாங்கி கொடுக்குறீங்கன்னு கேட்குறாரு.
புதுவையில் இளைஞர்களுக்கு கஞ்சா விற்பனை செய்த நான்கு பேரை போலீசார் கைது செய்துள்ளனர். புதுவை சேதராப்பட்டு தொழில்பேட்டையில் உள்ள விநாயகர் கோவில் தெருவில் சேதராப்பட்டு காவல் நிலைய போலீசார் ரோந்து பணியில் ஈடுபட்டிருந்தனர். அப்போது சந்தேகத்திற்கிடமான வகையில் நின்று கொண்டிருந்த நான்கு பேரை பிடித்து விசாரணை மேற்கொண்டனர். அப்போது அவர்கள் அந்த பகுதியில் கஞ்சா விற்பனையில் ஈடுபட்டது தெரிய வந்தது. அவர்களிடமிருந்து ஐம்பதாயிரம் மதிப்பிலான கஞ்சா பறிமுதல் செய்யப்பட்டது. காவல் நிலையம் அழைத்துச் செல்லப்பட்ட அவர்களிடம் நடத்தப்பட்ட விசாரணையில் அவர்கள் விழுப்புரம் மாவட்டம் பள்ளிநெல்லியனூர் பகுதியைச் சேர்ந்த ராஜ்குமார், கபாலி, ராகதேவன், ஜெயகாந்தன் ஆகியோர் என்பது தெரியவந்தது. வானூர் கூனிமேடு பகுதியைச் சேர்ந்த சந்துரு என்பவரும் இதில் அடங்குவர். ஆந்திர மாநிலம் ராஜமுந்திரி பகுதியில் இருந்து இவர்கள் கஞ்சாவை வாங்கி வந்து புதுச்சேரி சேதராப்பட்டு தொழில்பேட்டையில் வேலை செய்யும் வடமாநில தொழிலாளர்கள் மற்றும் புதுச்சேரியை ஒட்டிய தமிழக பகுதியில் கஞ்சா விற்பனை செய்து வந்ததும் தெரியவந்தது. மணக்குள விநாயகர் பொறியியல் கல்லூரியில் மாணவர்கள் உருவாக்கிய ஸ்மார்ட் குரு என்ற செயலி அறிமுகப்படுத்தப்பட்டது. புதுச்சேரி ஸ்ரீ மணக்குள விநாயகர் பொறியியல் கல்லூரியின் வெள்ளி விழாவை முன்னிட்டு மாணவர்கள் உருவாக்கிய ஸ்மார்ட் குரு செயலியின் அறிமுக விழா கல்லூரி அரங்கத்தில் நடைபெற்றது. பள்ளி மாணவர்களின் கல்வி மற்றும் மோக் டெஸ்ட் தயார் நிலை தேவைகளை பூர்த்தி செய்யும் வகையில் வடிவமைக்கப்பட்டுள்ள ஒரு அசாத்திய டிஜிட்டல் தீர்வாக இந்த ஆப் திகழ்கிறது. இதன் மூலம் மாணவர்கள் பாடங்களை எளிதில் புரிந்து கொள்ள செய்வதுடன் அவர்களது தேர்வு தயார்நிலை மற்றும் செயல்திறனை குறிப்பிடத்தக்க அளவில் இந்த ஆப் மேம்படுத்துகிறது. Computer science and engineering and business சிஸ்டத்தை சேர்ந்த மூன்றாம் ஆண்டு பயிலும் மாணவர் ஸ்ரீவத்சன் மற்றும் இரண்டாம் ஆண்டு பயிலும் மாணவர் ஸ்ரீவேஷ் ஆகியோரால் இந்த ஆப் உருவாக்கப்பட்டுள்ளது. கல்லூரியின் இயக்குனர் மற்றும் முனைவர் வெங்கடாச்சலபதி வரவேற்புரையாற்றி நிகழ்ச்சியை துவக்கி வைத்தார். புதுச்சேரி மற்றும் சுற்றுவட்டார பகுதியில் இருந்து ஏராளமான மாணவர்கள் இதில் கலந்து கொண்டனர். துறைத் தலைவர் தனபாக்கியம் ஸ்மார்ட் குரு ஆப்பின் செயல் விளக்கம் குறித்து எடுத்துரைத்தார். கல்லூரியின் தலைவர் மற்றும் மேலாண் இயக்குனர் தனசேகரன் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு ஸ்மார்ட் குரு ஆப்பை அறிமுகப்படுத்தினார். பொருளாளர் ராஜராஜன், துறைத் தலைவர் தனபாக்கியம் ஆகியோர் மாணவர்களை ஊக்குவித்தனர். மேலாண் இயக்குனர் தனசேகரன், பொருளாளர் ராஜராஜன், இணை செயலாளர் வேலாயுதம், அறங்காவலர் உறுப்பினர்கள் உள்ளிட்ட பலர் இதில் கலந்து கொண்டனர். நில அளவை பதிவேடுகள் துறை சார்பாக ட்ரோன் மூலம் நிலம் அளவிடும் பணி நடைபெற்றது. புதுச்சேரி அரசு நில அளவை மற்றும் பதிவேடுகள் இயக்ககம் சார்பில் நவீன தொழில்நுட்பங்களை பயன்படுத்தி புதுச்சேரி யூனியன் பிரதேசத்தில் மறுநில அளவை செய்யும் பொருட்டு வருவாய்த்துறையானது மத்திய அரசு நிறுவனமான சர்வே ஆஃப் இந்தியாவுடன் புரிந்துணர்வு ஒப்பந்தம் செய்துள்ளது. மத்திய அரசு நிதி உதவியுடன் இந்த திட்டத்தின் கீழ் நகர பகுதியில் உள்ள நிலங்களை நவீன தொழில்நுட்பத்துடன் கூடிய மறு அளவை செய்ய அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இப்பணிகளை துறை அதிகாரிகள் துவக்கி வைத்தனர். இந்த அளவீடுகள் மூலம் முருங்கப்பாக்கம் வருவாய் கிராமத்தில் தெளிவான ஒளிப்படம் கிடைக்கவுள்ளது. அவ்வாறு பெறப்பட்ட ஒளிப்படத்தில் சர்வே எண்களை உட்படுத்தி வருவாய் பதிவேடுகளில் உள்ள விவரங்களை உள்ளடக்கி முறையான டிஜிட்டல் உருவாக்கப்பட உள்ளது. இதன் மூலம் பொதுமக்கள் நிலம் சார்ந்த அனைத்து விவரங்களையும் வருவாய் பதிவேட்டில் உள்ள உள்ளாட்சி பதிவேடுகளில் பதிவு செய்யப்படும். காரைக்கால் பசுபதீஸ்வரர் கோவிலில் மாணவர்கள் உழவாரப்பணி மேற்கொண்டனர். காரைக்காலை அடுத்த திருநள்ளாற்றில் பெரிய நாயகி உடனுறை ஸ்ரீ பசுபதீஸ்வரர் ஆலயம் உள்ளது. சுமார் நூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்த இந்த ஆலயத்தில் தனியார் அமைப்பு மற்றும் பள்ளி மாணவர்கள் ஒன்றிணைந்து கோவிலை மீட்டெடுக்கும் வகையில் தூய்மை இந்தியா திட்டத்தின் கீழ் புதுச்சேரி பாரத சாரண சாரணையர் பயிற்சியாளர் பாரதி ராஜா தலைமையில் சுவாமி சிலைகளை சுத்தம் செய்து உழவார பணியில் ஈடுபட்டனர். இந்த நிகழ்ச்சியில் தேசிய இந்து திருக்கோவில் ஃபவுண்டேஷன் மண்டல நிர்வாகிகள் மற்றும் ஆசிரியர்கள் கலந்து கொண்டு உழவார பணி செய்தனர். மேலும் மாணவர்களுக்கு ஆலயத்தின் வரலாறு குறித்து எடுத்துரைக்கப்பட்டது.
மகிழ்ச்சியா இருந்தால் சொடக்கடி, மகிழ்ச்சியா இருந்தால் அதை நீ உணர்ந்தால் உடனே சொடக்கு தடி.
தீ விபத்தால் பாதிக்கப்பட்ட குடும்பத்திற்கு அதிமுக பொருளாளர் ரவி பாண்டுரங்கன் நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். புதுவை அரியாங்குப்பம் பிசிபி நகர் மூன்றாவது குறுக்கு தெருவை சேர்ந்தவர்கள் ராஜேஷ் கமலி தம்பதியினர். இவர்களுக்கு இரண்டு பிள்ளைகள் உள்ளனர். நேற்று முன்தினம் மாலை தம்பதியினர் இருவரும் மருத்துவமனைக்கு சென்றிருந்த நிலையில் பிள்ளைகள் மட்டுமே வீட்டில் இருந்துள்ளனர். அப்போது வீட்டின் ஒரு பகுதி திடீரென்று தீப்பிடித்து எரிந்தது. இதில் குடிசை வீடு முற்றிலுமாக சேதமடைந்தது. இதற்கிடையே தீ விபத்தில் பாதிக்கப்பட்ட குடிசையை அதிமுக மாநில கழக பொருளாளர் ரவி பாண்டுரங்கன் நேரில் பார்வையிட்டு அந்த குடும்பத்தினருக்கு ஆறுதல் கூறினார். அது மட்டுமல்லாது பண உதவி மற்றும் அத்தியாவசிய பொருட்கள், உணவுப் பொருட்கள் உள்ளிட்ட உதவிகளையும் அவர் வழங்கினார். அப்போது தொகுதி செயலாளர் ராஜா மற்றும் அவைத்தலைவர் ராஜேந்திரன், வார்டு செயலாளர் பாலு, ஜெயக்குமார், அஜித்குமார் உள்ளிட்டோர் உடனிருந்தனர்.
கிருமாம்பாக்கத்தில் உள்ளாட்சித்துறை இயக்குநர் சக்திவேல் குப்பை அள்ளும் பணியை ஆய்வு செய்தார். புதுச்சேரியில் நகர மற்றும் கிராமப்புறங்களில் தனியார் நிறுவனம் மூலமாக குப்பைகள் அகற்றப்பட்டு வருகிறது. நகர்ப்புற பகுதியில் நகராட்சிகளும் கிராமப்புறங்களில் கொம்யூன் பஞ்சாயத்துகள் மூலமாகவும் இந்த பணிகள் மேற்கொள்ளப்பட்டு கண்காணிக்கப்பட்டு வருகிறது. ஆனால் சரிவர குப்பைகள் அப்புறப்படுத்தப்படாமல் இருப்பதாகவும் தனியார் நிறுவன ஊழியர்களுக்கு ஊதியம் வழங்கப்படாமல் இருப்பதாகவும் அவர்களுக்கு பாதுகாப்பு கையுறை காலுறை என எதுவும் இல்லாமல் பணியாற்றி வருவதாகவும் குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. இந்நிலையில் உள்ளாட்சித்துறை இயக்குநர் சக்திவேல் கிருமாம்பாக்கம் பகுதியில் திடீர் ஆய்வு செய்தார். அப்போது பிள்ளையார்குப்பம் மகாத்மா காந்தி மருத்துவமனை சந்திப்பு பகுதியில் குப்பைகள் அகற்றப்படாமல் குவிந்து கிடப்பதைக் கண்டு ஆத்திரமடைந்த அவர் பஞ்சாயத்து ஆணையர் மற்றும் அதிகாரிகளை அழைத்து கடுமையாக எச்சரிக்கை செய்தார். அப்போது குப்பைகளை அகற்றுவது தொடர்பான உத்தரவுகளை பின்பற்றாத அதிகாரிகளுக்கும் ஊழியர்கள் மீதும் ஒழுங்கு நடவடிக்கை எடுக்க உத்தரவிட்டு சென்றார். கூடப்பாக்கத்தில் கால்நடை பராமரிப்பு கட்டிடத்தை புனரமைக்கும் பணியினை அமைச்சர் சாய் ஜே சரவணன்குமார் தொடங்கி வைத்தார். புதுவை பொதுப்பணித்துறை கட்டிடங்கள் மற்றும் சாலைகள் கோட்டத்தின் பராமரிப்பில் உள்ள வில்லியனூர் கொம்யூன் ஊசுடு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட கூடப்பாக்கம் கிராமத்தில் கால்நடை பராமரிப்பு கட்டிடத்தின் பழுது மற்றும் சீரமைப்பு பணி மேற்கொள்ள நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. இப்பணிக்கான பூமி பூஜை நடைபெற்றது. ஊசுடு தொகுதி சட்டமன்ற உறுப்பினரும் ஆதிதிராவிட நலத்துறை அமைச்சருமான சாய் ஜே சரவணன்குமார் நிகழ்ச்சிக்கு தலைமை தாங்கி பூமி பூஜை செய்து பணியினை தொடங்கி வைத்தார். நிகழ்ச்சியில் செயற்பொறியாளர் சந்திரகுமார், உதவி பொறியாளர் பன்னீர், இளநிலை பொறியாளர் ராஜதினேஷ் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். தேங்காய் திட்டில் சாலை அமைக்கும் பணியை சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் என்கிற தட்சிணாமூர்த்தி தொடங்கி வைத்தார். புதுச்சேரி அரியாங்குப்பம் தொகுதி தேங்காய் திட்டு புருஷோத்தம நாயக்க வீதி கிழக்கு குறுக்கு தெருவில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் ஆண்டு புதுச்சேரி நகராட்சி வளர்ச்சி நிதியின் கீழ் நான்கு லட்சத்து எழுபத்தி ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது ரூபாய் மதிப்பீட்டில் சாலை வசதி அமைக்கும் பணியினை தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் என்கிற தட்சிணாமூர்த்தி பூமி பூஜை செய்து தொடக்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் புதுச்சேரி நகராட்சி ஆணையர் கந்தசாமி, செயற்பொறியாளர் சிவபாலன், உதவி பொறியாளர் வெங்கடாச்சலபதி, இளநிலை பொறியாளர் ஞானசேகரன் மற்றும் ஊர் பொதுமக்கள் கலந்து கொண்டனர். புதுவையில் இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை விவரம். தங்கம் ஒரு கிராம் எட்டாயிரத்தி இருநூற்றி தொண்ணூறு ரூபாய். ஒரு சவரன் தங்கம் அறுபத்தி ஆறாயிரத்தி முன்னூற்றி இருபது ரூபாய்.
வெள்ளி பத்து கிராம் ஆயிரத்தி நூற்றி பத்து ரூபாய். மீண்டும் இன்றைய முக்கிய செய்திகள். மஞ்சள் அட்டை வைத்திருக்கும் குடும்ப தலைவிகளுக்கும் இனி மாதம் ஆயிரம் ரூபாய் வழங்கப்படும், முதலமைச்சர் ரங்கசாமி அறிவிப்பு. புதிய பேருந்து நிலையத்தை திறக்க கோரிக்கை, அதிமுகவினர் ஆர்ப்பாட்டம். எஃப்ஐஆர் நகலுக்கு லஞ்சம் கேட்ட சம்பவம், உதவி ஆய்வாளர் பணியிடை நீக்கம். புதுவை சட்டசபையில் அதிகாரிகள் வருகை குறித்து சபாநாயகர் ஆய்வு. அவைக்கு வராத அதிகாரிகள் விளக்கம் அளிக்க உத்தரவு. இத்துடன் செய்திகள் நிறைவு பெறுகிறது. வணக்கம்.